யாராவது இருக்கிறீங்களா? இந்த மாதிரியான நேரத்தில் உயிர் தப்புறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சரி இங்கே வா. வந்தீங்கன்னா பயங்கர ஒரு ஆள் கடை
சுத்தமான கடல் உள்ள இறங்க ப்ரோ. வா ப்ரோ.
காலமையில
ப்ரோ நான்
மனுஷன் இறங்க முதலே நெகட்டிவா காய்ச்சா இப்படி இறங்க மனசு.
இங்க ப்ரோ இந்த வீடியோ அழியுங்க ப்ரோ.
வந்தோண்டே இருக்கு. நாங்கள்லாம் ஒரு நாள் வராம போயிடுவோம் அப்படின்தா.
அது
இந்த பாருங்க, ஐயோ ஐயோ ஐயோ. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா சுகமாக இருக்கிறீங்களா? அதாவது வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல் காட்டு, யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் வந்து மணல் காட்டு பிரதேசத்தில் தான் வந்து நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வந்து நாலு பேர் எங்களுடைய டீம் படி அங்கெல்லாம் வந்துருக்காங்க. நாங்கள் வந்து அவங்க ரெண்டு பேர் நித்திரி அடிக்கிறாங்க, இங்கே ஒருத்தன் ஓடி திரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நேரம் எத்தனை மணி அப்படி பார்த்தீங்கன்னா சரியாக வந்து காலமை அஞ்சரை. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நாம் வந்து ஜோதிச்சு கொண்டு வந்தோம், கொஞ்சம் லைட் வரட்டும் லைட் வரட்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு மேலே வந்து ஒரு ஆள் வந்து பயங்கர ரெண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலை வந்து பயங்கர சீனை போட்டு இருக்கிறார். யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சன் தான் நல்ல சீனை போட்டு நிற்கிறாரு. ஆளை காண இல்லை பாருங்க, வெறுவேறு வெறுவேறு வெறுவேறுன்ட்டு இன்னுமே சூரியன் பெற இல்லை. சூரியன் வர்றதுக்கு மேலே பாருங்க எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஆள் கடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓ, கிட்டத்தட்ட சூரியன் வந்து வர்றதுக்கு ரெடியா நிற்கிறாரு. ஆனால் பெரிய பில்டப்பா இருக்குது, ஆனால் காணவே இல்லை. ஹலோ வணக்கம் மிஸ்டர் நிதூஸ்.
சொல்லுங்க, இப்ப அஞ்சு நாற்பது
என்னடா என்ன தனியாக காய்ச்சி நிற்கிறாய்?
என்ன பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
நிதூஸ் வணக்கம். வணக்கம்,
சொல்லுங்க.
என்ன செய்ய நினைக்கிறீங்க? வாங்க நடந்து நடந்து போவோம்.
நான் இதான் நடக்குது.
என்ன நடந்த உடம்பு குறையும்டா.
ஓ இப்படிதான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு காலையிலையும் நான் இப்படித்தான் மோட்டிவேஷன் எழும்புறேன்.
என்ன செய்ய நினைக்கிறீங்க?
நான் பிறகு நடந்தோன்னே கால் நொந்தோன்னே அந்த மோட்டிவேஷன் மாட்டிடுவேன்.
ஓகே, அதை வந்து பாத்தியா சூரியன் ஞாயிறல்லோ பெரிய பில்டப்பா இருக்குது ஆள்.
ஓ அது நீங்கள் பார்க்க வந்தால் நீங்கள் சில சில இது காத்திருக்கும்.
அப்படி இல்லை, காத்திருக்கணும் இல்லை, அந்த ஆளுக்கு அழுத்து போட்டுறா நேரத்து வந்து வந்து. நாங்கள் சூரியன் வந்தோண்டே இருக்கு, நாங்கள்லாம் ஒரு நாள் வராம போயிடுவோம்.
அது சரி.
அந்த ஆள் வந்தோண்டே இருக்கும்,
வந்தால் ஒவ்வொரு நாளும் அந்த தேடி வர்ற மாதிரி நீங்கள் காரி துப்பினாலும் வந்தால் தேடி வரும்.
தேடி வர்றோமா அப்படி சொல்லக்கூடாது அந்த ஆளை. ஓகே, அந்த வேலை வந்து இப்போ நேரம் சரியா அஞ்சரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐந்து நாற்பது நான் இப்பதான் டைம் பாரு.
அஞ்சு நாற்பது அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் சுற்றி இதெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடம் என்ன அப்படின்னா சவுக்கம் சவுக்கம் சவுக்கங்காடு, மணல்காடு மணல்காடு பிரேஸ்லாம் வந்து நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். உங்களை காட்டுறோம் பாருங்க. மணல்காட்டு பிரேஸ்லாம் வந்து இருக்கிறோம் பாருங்க. செம்மையாக இருக்குதுன்னு இந்த இடம் பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு நாலு பேர் தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் நேற்றைக்கு வந்து உண்மையாக சொல்ல போனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து நாலு பேர் தான் இருக்கிறோம். ஏன் அப்படி சொன்னால் நேற்றைக்கு வந்து எங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் வந்து இங்கே வந்து பாபிக் செய்து அப்படியே சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். அந்த வகையில் வந்து இந்த ரெண்டு பேர் தான் நித்திர, இரவிரவா நித்திர. யாராவது இருக்கிறீங்களா? இந்த மாதிரியான நேரத்தில் உயிர் தப்புறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இவதான் அந்த நித்திர ராக்கள். இந்த
எனக்கு வேலை இருக்கு.
இவதான் அந்த நித்திர ராக்கள்.
பாட்டு போது குப்பையை அடிப்பான்.
இப்பாட்றா வாட்டு. ஹலோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சரி இங்கே வா. Ravanan good morning.
Yes, கவாயு. காலை வணக்கம்.
கல்லு அடிக்க என்ன?
கல்லா காலை வணக்கம்.
காலை வணக்கம். ஓகே, எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
இந்த வீடியோ கொஞ்சம் என்ன மண்ணுக்களை உருண்டு உருண்டு.
சூப்பர்.
ஓமாடா, என்ன செய்யறது?
ஆ உள்ள போங்க, உள்ள போய் அந்த காடை காட்டுவோம்.
இதான் வந்து சவுக்கங்காடு. சவுக்கங்காடு உங்களுக்கு காட்ட போறேன். வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய வந்து இதை மிஸ் பண்ணிருக்கீங்க.
உள்நாட்டு உறவுகளே
உள்நாட்டு உறவுகளே மிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. எஸ் ஓமாடா, பட் தேவையில்லை மைக். இதான் பாருங்க சவுக்கம் காடு, சவுக்கம் மரம் எல்லாம் இருக்குது. அவ்வளவு அழகாக இருக்குது. இஞ்சால வந்து கடல் பா செம கடை அலைக்கு தான் கடை வந்து வேப்ப மரம், பனை மரம், பனை மரம்லாம் இவ்வளவு கிட்டவா இருக்குது பாருங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்தா பனை மரம், இந்தா எவ்வளோ கிட்டவா இருக்குது பாருங்க. இதான் வந்து சவுக்கம் காடு. இந்தா இந்த பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இது வந்து வெப்பம் இல்லை. இது அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக மணல் தான், மணல் காடு, மணல் காடு அப்படின்னு சொல்லலாம் இந்த இடத்த. செம்மையாக இருக்குதுல்ல. இந்தா இதில் வந்து இதில் தான் நாங்கள் வந்து நேற்றைய ஃபுல்லாக நித்திரி அடிச்சினாங்க. அதில் இருக்குது எங்களோட ரெண்டு பைக்கில் அப்படியே இல்லை அங்கெல்லாம் இருக்குது. பொருடா வாரன். இதெல்லாம் வந்து மீனவர்கள் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் வந்து இன்னும் ஓ ஓ பைக் நிற்கிது, பிரச்சனை இல்லை. மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க இந்த கடலை போய்ட்டு சொல்லணும்னா ஒரு மிக பெரிய ஒரு ஆழ்கடல் அப்படின்னு சொல்லிக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாளையால் இந்தியாவுக்கெல்லாம் கப்பலோட போகுது. குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு கொஞ்சம் நாளையால் இந்தியாவுக்கெல்லாம் கப்பலோட போகுது. அந்த அளவுலேருந்து அது எங்கே இருந்துன்னா கேகேஸ்லேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த கடல் வந்துங்கன்னா பயங்கர ஒரு ஆழ்கடல் அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் வந்து கிணறு ஒன்று இருக்குது. பாங்க வாங்க பாப்பா, கிணறு எப்படி இருக்குன்னு இருக்கா பாப்பா. கடற்கரையில் ஒரு கிணறு, கடற்கரையில் ஒரு கிணறு எப்படி இருக்குன்னு பாப்பா.
ஓ இதில் வந்து சனங்க வந்து பாருங்க, கூரை வீடுகள் இதெல்லாம் கட்டி இருக்க செம்மையா இருக்கு இந்த இடம். உண்மையான உண்மையாக சொல்ல போனால் அப்படியான இடங்களை பார்க்குறதுக்கும் சரி இருக்கிறதும் சரி செம்மையாக கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இந்த குடிசைக்குள்ள இருக்க போய் பார்ப்போமா? நோ, அவங்களுடைய பெர்மிஷன் எல்லாம் போயிடாது. இந்தா பாருங்க, நல்லா இருக்கு. கடலை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கடல் அரிப்பு கூடுதலாக இருக்குது பாருங்க. இந்த கடலோட தாக்கத்தால் வந்து இந்த மண்ணுக்கு அங்கே இருக்குது கடல். அப்படியே இந்த மண்ணுலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோத்தையும் அரிச்சிது. இந்த பாருங்க அப்படி இருக்கு. சொல்லப்போனால் இன்னும் சூரியனே வேற இல்லை. மீனை கூடை ஒன்று இருக்குது பாருங்க, மீன் வைக்கிற கூடை ஒன்று. இப்போ இந்த நண்டுகள் எல்லாம் ஓடி திரும்பி கொண்டு இருக்கிறேன். நெட்டு குறிப்பாக சொல்ல போனால் இந்த கடலை பாருங்க, எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட இதில் குளிக்கிறது ஒரு இப்போ கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். போய் இழுத்து அடிச்சோண்டே போயிடும். அங்கால அப்படி இருக்குது கடல். பா ஓ செமையா இருக்குல்ல. இங்கால வானம், இங்கால கடல், இங்கால சவுக்கங்காடு, செம இடம் இல்லை. ஆ குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது உண்மையிலேயே இலங்கையை பொறுத்த வரைக்கும். இந்த கடலை நான் குளிக்க போகிறேன். வாரவானாக்கள் வாங்க குளிக்க போகிறேன். இந்த அதில் வீடியோவில் எப்படி எப்படி தெரியாண்டு இருக்கா பாரு, போய் இதா இருக்கா ஃபுல்லாக விடணும் பாரு.
தெரியுதானா? நீங்கள் தெரியவில்லை, இருட்டா கிடக்கு.
ஆ தெரியுது.
நான் போய் நிற்கிறேன், காட்டுவேன்.
இருக்கா நெல் பண்ணு இல்லை மறக்காம ஓ குளிக்க மாட்டாங்களே.
ஆதி என்ன ஆதி என்ன இங்க வா. ஏ ஏன் குளிக்கல?
என்னடா அவங்களோட கடல்ல குளிக்கலாம்னு கூடிய வந்தீங்க, அங்கால இழுத்து கொண்டு போகுது. ஆ ம் எப்படி பழக்க போறேன்?
ஆ, இது ஒரு ஆள் கடல். ஆதி என்ன நான் அவ்வளோ பழகத்தில் அப்படி குளிக்கிறேன்டா. அரே ஆ- ஆதி என்ன காலமேல
ஒரு மனுஷன் இறங்க முதலே நெகட்டிவா காய்ச்சா இப்படியா இறங்க மனசு.
ப்ரோ? நான் இங்க ப்ரோ, இந்த வீடியோ அழியுங்க ப்ரோ.
ஏ அது அது ஒரு ஆ- ஆதி கட்டாயம்
அதான் மெயின்.
அது சூம் பண்ணி விடுங்க.
போடுங்க.
நீ சொல்லு, என்ன சொல்ல சொல்லு.
ஒரு மனுஷன் இறங்குவான் குளிக்க வரவனு காய்ச்சி இல்லாம போட்டு வரைக்கும் இப்படி கேட்கற தப்பு இல்லோ?
ஆ ஆனால் ஆள் சும்மா தெரியுது, கடலுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தெரியுது.
தப்பு.
ஆனால் ஒரு மண்ணா கட்டியும் இல்லைங்க, சும்மா கரையில் இருந்துங்க.
ப்ரோ இங்க ஆழம் ஆழ்பமான கடல் உள்ள இறங்க ப்ரோ. வா ப்ரோ, பெருங்கடல் போயுது. நானும் ஒரு வீடியோகிராஃபர் இல்லை ப்ரோ.
ஆ காய்ச்சி இருக்கும்.
ஓகே நண்பா, ஐயோ சும்மா கடலை இருக்கு. மேய்ச்சல போனால் பாருங்க இந்த மண்ணரிப்புல எவ்வளவு ஏற்ப ஏற்படுத்தி அங்கே வர ஆ எஸ் எஸ் கடலரிப்பு.
மண்ணரிப்பு மண்ணெரிப்பு
அந்த மேலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ நாலு பேரோட வந்து இந்திய பயணங்கள் முடிவடைந்திருக்குது. நீங்களும் விரும்பினாக்கா இங்கே வந்து பாருங்க. வந்து அடா இன்னும் சூரியனை காணுகிறா.
அவருக்கு உங்களை காண்டு
சரி அங்கால பக்கம் இல்லை இல்லை அங்கால இல்லை, இங்கால இங்கால தான். ஓகே நம்ம இந்த காணொலி உங்களை பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலி விட உங்களை சந்திக்கும் பாரு உங்களை வந்து சொல்றேன் என்று உங்களாவே வணக்கம் நண்பா.
Bro, I will come for you.
Bro இருக்கேன்.
ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் பாரு உங்களை வந்து விட சொல்லேன் என்று உங்களால்.